ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளியான டியூட் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் முடிவில் இதுவரையும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான கலெக்ஷன் ரிப்போர்ட்டை படக்குழு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ 3 நாள் முடிவில் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி டியூட் திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றதையும் 5க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, டியூட் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் மட்டும் 6 கோடியே 66 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. கர்நாடகாவில் 55,85,000 வரை கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இந்த ஒரு நிலையில் படக்குழு தற்பொழுது 3 நாள் முடிவுக்கான கலெக்ஷன் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது 3 நாள் முடிவில் உலகம் முழுவதும் டியூட் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 66 கோடி வரை கலெக்ஷன் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. எஸ்கே போன்ற பெரிய ஹீரோக்களின் படத்தைய டியூட் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முறியடிச்சிருக்குது. ஒரு சிறிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள டியூட் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் 3 நாள் முடிவில் 66 கோடி வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ கண்டிப்பாக 100 கோடியை தாண்டி வசூல் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ தொடர்ந்து தீபாவளி விடுமுறை காரணத்தினால ஸோ படத்தோட வசூல் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்துட்டு வருது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான்காவது நாளுக்கான அட்வான்ஸ் புக்கிங் வசூல் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றை விட இன்னைக்கு அதிகமான கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. ஸோ அதற்கான வீடியோ அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கேன். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே அன்பா, thank you.